கோபுவின் ஞாபகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வந்த ROSHINIக்கு மிகவும் கோகுலை பற்றிய எண்ணங்கள் அவள் மனதில் ஓடின. இந்த கோகுல் இப்படியும் செய்வானா? குழந்தை பருவத்திலிருந்தே என்னை பற்றி தெரிந்தவன், என் பிள்ளை பின்னாலேயே சுற்றி சுற்றி திரிந்தவன், அந்த பனிமூட்டத்திலும் அதிகாலையில் அந்த பதினேழு வயதில் சைக்கிளை எடுத்துக்கொண்டு என்னை பார்க்க ஓடி வருவானே, ஏன் இப்படி என்னை மறந்தான்? இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறானோ? ஒருவேளை அரசாங்க வேலை வாங்கி கொடுத்த பெண்ணை தான் மறந்திருப்பானோ? காதலாம் காதல், இவனுக்கெல்லாம் எதற்கு காதல்? இது என்ன கொடுமை! காதலிக்கிறது, தன் காதலியுடன் வெளியே உல்லாசமாக சுற்றி சிரித்து சிரித்து பேசுவது, பிறகு வீட்டில் உள்ளவர்கள் இது சொன்னார்கள் அது சொன்னார்கள் என்று பயப்படுவது. இந்த பயப்படுதல் எல்லாம் வெறும் நாடகமா, இல்லை நிஜம்தானா? என் அப்பா இவனால் தான் இறந்தார். என் அருமையான அப்பாவை நான் வெகு சீக்கிரத்தில் இழந்தேனே என்று ROSHINI உள்ளுக்குள் குமரினாள். மனதிற்குள் சினிமா பாட்டான நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா என்ற பாட்டு ஞாபகத்திற்கு வர கையில் இருக்கும் கைக்குட்டை எடுத்து கண்களில் வந்த கண்ணீரை துடைத்து கொண்டிருப்பதை அவளுக்கு சற்று அருகில் வந்து கொண்டிருக்கும் துர்கா, யாமினி, யமுனா மூவரும் பார்த்து விட்டார்கள். உடனே இதை பார்த்த ROSHINI கர்ச்சிப்பை எடுத்து பேக்கிற்குள் வைத்து விட்டாள். ஏய் ராம், ஏய் யா யாமினி, என்னடி இந்த ROSHINIயை பற்றி ஒன்றுமே புரியல, நம்ம போல ரொம்ப பேச மாட்டேங்கிறா, என்னவோ மூடியா இருக்கா, இரு இரு, இதை கேட்காம இருக்கக்கூடாது என்று துர்கா விறுவிறு என்று முதலில் ROSHINIயின் அருகில் செல்ல அதற்கு முன் யாமினி முந்தி கொண்டு, ROSHINI என்ன நாங்கள் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், ஏன் நீ சில நேரத்தில் சில நே சோகமாக இருக்கிறாய், என்னதான் உன்னுடைய பிரச்சனை என்று கேட்க, ப்ளீஸ் சொல்லு, எங்களிடம் சொல்லு, அப்பொழுதுதான் உன்னுடைய கவலை என்கிற உன் பாரம் சற்று குறையும் என்று துர்கா சத்தம் போட்டாள். கொஞ்ச நேரம் ROSHINI எந்த பதிலும் சொல்லாமல் பிறகு நிமிர்ந்து தனக்கு ஏற்பட்ட காதல் விஷயங்களையும் அதனால் தான் விஷம் குடித்ததையும் மேலும் அவளுடைய அப்பாவிற்கு ஏற்பட்ட அவமானமும் அதனால் ஏற்பட்ட அவருடைய மரணமும் வருத்தத்துடன் கரகரத்த குரலில் அமைதியுடன் கண் கலங்கியபடி சொன்னாள். யாமினி சொன்னபடி ROSHINIக்கு சற்று மனபாரம் குறைந்தது. மேலும் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்த மாதிரியும் இருந்தது. ஏண்டி ROSHINI, எதற்கு கோகுலின் அம்மா உன் அப்பாவை அவர்கள் வீட்டிற்கு வர சொன்னார்கள்? அதன் பிறகு எப்படி அரசாங்க உத்தியோகம் கேட்டாங்க? நீ சொல்வதை பார்த்தால் கோகுலின் அப்பா சீன்லேயே வரலையே, ஏன் அவர் சித்தப்பா இவ்விஷயத்தில் தலையிட்டார்? யார் அந்த சித்தப்பா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டார். இதன் பிறகு தான் அப்பாவி ROSHINIயும் யோசிச்சாள். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சக மாணவிகள் மூலம் சற்று தெளிவடைந்தாள். ROSHINIக்கு என்ன மனவேதனை இருந்தாலும் அவள் உடுத்துற உடை மட்டும் மிடுக்காக இருக்கும். அவள் புடவை கட்டுற ஸ்டைல் அலுவலகத்திலும் சரி கல்லூரியிலும் சரி அவளுடைய தோழிகளுக்கு அவள் புடவை கட்டுற விதம் மிகவும் பிடிக்கும். கல்லூரிக்கு என்றாவது ஒரு நாள் தான் புடவை கட்டுவாள். அதுவே அவளை பெருமைப்படுத்துவார்கள். ஆனால் ROSHINIயை வெளியே பார்ப்பவர்களுக்கு அவள் உள்ளுக்குள் எவ்வளவு வேதனை இருக்கிறது என்பது தெரிய போவதில்லை.
ROSHINI, துர்கா, சங்கவி, யாமினி, யமுனா இவர்கள் ஐந்து பேரும் எப்பொழுதும் ஒன்றாகவே இருப்பார்கள். ரோஷினியின் குரூப்பை பார்த்து சில கல்லூரி மாணவர்கள் கமெண்ட் அடிப்பார்கள். ROSHINI எதையும் கண்டு கொள்வதில்லை. சொன்னாலும் தன்னை இல்லை என்றும், யாராவது ஏதாவது அவளை பற்றி சொன்னால் அதெல்லாம் இல்லை என்றும், யாரையோ பார்த்து சிரிக்கிறார்கள் என்றும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பாள். நன்றாக படிக்கவும் செய்வாள். அவள் வேலை செய்யும் அலுவலகத்திலும் கர்நாடக அதிகாரிகளிடம் நல்ல ஒழுக்கத்திற்காக நல்ல பெயரும் வாங்கினாள்.